வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வெள்ளை இருக்குல கொடை தாங்க. இதுக்கு வந்து நான் வெள்ளை இருக்க இந்த மாதிரி கொத்து வச்சுருக்கிறேன். இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு கார்ட்போர்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை ஒட்டிடுவோம். நான் க்ளூ கன் வச்சு ஒட்டுறேன். உங்கள்கிட்ட க்ளூ கன் இல்லைன்னா பெஃபிக்கால் இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி அட்டையை ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு பென்சிலால் சுற்றி ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு சுற்றி கோடு போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பென்சிலால் கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு இப்போ ஒரு ஊசி எடுத்துப்போம். ஊசியில் ஒரு கோல்டு கலர் மணி கோத்துருக்கேன் நான். அந்த மணியில் ரெண்டு வெள்ளருக்கு வந்து நம்ம கோக்க போகிறோம். பாருங்கள், ரெண்டு வெள்ளருக்கு கோத்துட்டு இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுப்போம். இது போல் நம்ம நிறைய கட் பண்ணி வச்சுக்கலாம். கோத்து கோத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்தமாரி நம்ம பென்சிலால் கோடு போட்ட இடம்லாம் சுற்றி ஒட்ட போகிறோம். உங்களுக்கு இந்த க்ளூ கன் இல்லைன்னா சாதா கம்மிலே கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா ஊசி நூலால் கூட அந்தந்த கோடுக்கிட்ட நம்ம கொஞ்சம் தச்சிக்கலாம். தச்சிட்டு இப்போ ரெடி ஆகிடுச்சி. சுற்றி நம்ம இதை ரெடி பண்ணிட்டோம். இப்போ நடுவில் ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. கம்பியால் நல்லா ஹோல் போட்டுட்டு அதை வச்சுடுங்க. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே கோர்த்து வச்சுருக்கிற அந்த வெள்ளை இருக்கு மாலையை வந்து ஃபுல்லாக கோத்துருக்கோம்ல, அதை வந்து இந்தமாரி ஃபுல்லாக சுற்றிடுங்க. நெருக்கமாக சுற்றிடுங்க. அந்த அட்டை ஃபுல்லாக நீங்கள் சுற்றிடுங்க. அதனால் நிறையவே நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோக்கும் போதே மாலை கொஞ்சம் பெரிய மாலையாக கோத்துக்கோங்க. ஏன்னா இது ஃபுல்லாக கோக்கணும். இப்போ இந்த கேப் தெரியாமல் இருக்க நான் ஒரு லேஸ் வச்சு ஒட்ட போகிறேன். பாருங்கள், இந்த அட்டை தெரியாமல் இருக்க நம்ம ஃபுல்லாக ஒரு லேஸ் வச்சு ஒட்டிட்டோம். இப்போ வந்து நடுவில் நம்ம கம்பி கொடுக்கணும். அதுக்கு வந்து இந்த கம்பியை முனையை வந்து இப்படி மடக்கி மடக்கி வச்சுக்கோங்க. மடக்கிட்டு ஒரு ரோஸை வந்து அதில் சொருவிடுங்க. பாருங்கள், இப்போ வந்து அந்த நடுவில் நம்ம ஹோல் போட்ட இடத்துல இந்த ரோஸ் வந்து மேலே இருக்க மாதிரி வச்சுட்டு ஒரு அட்டையை சின்னதாக கட் பண்ணி அதில் கொஞ்சம் கம் தடவி ஒட்டிக்கோங்க. அப்போ தான் அந்த கம்பி வந்து உருவிட்டு வராத இருக்கும். இப்போ வந்து நம்ம அதையும் ஒட்டிட்டோம். இப்போ அந்த கம்பி ஃபுல்லாகவும் எருக்கும்பூ தான் நம்ம ஃபுல்லாக சொருவி விட போகிறோம். பாருங்கள், இப்போ எருக்கும்பூ ஃபுல்லாக நான் கம்பி தெரியாத அளவுக்கு எருக்கும்பூவிலே வச்சுட்டோம். இப்போ கொடை ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், வெள்ளை இருக்க கொடை ரெடி ஆகிடுச்சி. விநாயகர் சதுர்த்திக்கு உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
Welcome to cooking and crafting with Suganthi.
நன்றி, வணக்கம்.